வணக்கம். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போயிடலாம். இருவரும் வீட்டிற்கு வந்தபோது மிருணாவின் பெற்றோருடன் மீனாவும் வந்திருந்தாள். ஆனால் தங்கவேலு மட்டும் வரவில்லை. அன்று சமையலுக்கு அவளும் மீனாவும் உதவி செய்ய பொழுது இனிமையாக சென்றது. விருந்து சாப்பிட்ட பிறகு அவர்கள் விடைபெற மிருணாவை மாலையில் கொண்டு வந்து விடுவதாக கூறினான் முகிலன். மாலையானதும் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்துவிட்டு அவளை வீட்டில் இறக்கிவிட வந்தபோது காரில் இருந்து இறங்கும் முன் அவனை பிரிய மனமின்றி தவித்து போனாள் மிருணா. சாரி, உங்க பர்த்டேக்கு என்னால கிஃப்ட் ஒண்ணுமே கொடுக்க முடியல, குற்ற உணர்வுடன் கூறினாள். ஏன், நீ நினைச்சா இப்ப கூட கொடுக்கலாம். நானும் ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். மத்த எல்லாத்தையும் விட விலை மதிப்பில்லாதது அது, குறும்புடன் கூறினான். முதலில் புரியாமல் விழித்தவள் சற்றென்று முகிலனின் கையை பற்றி புறங்கையில் மெதுவாக தன் இதழ் பதித்தாள். இவ்வளவுதானா? நான் நிறைய எதிர்பார்த்திருந்தனே. ஏய், மீச குத்துன்னு பயமா இருக்கா? வேணும்னா அதை எடுத்துட்டு வா. ம் வேணாம், இப்பெல்லாம் எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச. சற்றென்று உதட்டை கடித்து நிறுத்தியவள் வேகமாக இறங்கினாள். ஏ இரு. அவள் கையை பிடித்து தடுத்தவன், ஒழுங்கா சொல்ல வந்தது சொல்லி முடிச்சிட்டு போ என்றான் விடாமல். கையை விடுங்க, நான் போகணும். அவனிடமிருந்து கையை விடுவித்துக் கொண்டு இறங்கி வெக்கத்துடன் நிமிர்ந்த போது அங்கு வாசலில் நின்று கொண்டிருந்த தங்கவேலுவின் முகத்தில் தாங்க முடியாத கோபம் தெரிந்தது. அவனை கண்டதும் இறங்கி வந்த முகிலன், ஏன் இன்னைக்கு நீங்க நம்ம வீட்டுக்கு வரல? உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், இயல்பாக கேட்டான். ஏன் சார் பொய்யெல்லாம் சொல்றீங்க? என்னையா எதிர்பார்த்தீங்க? நான் ஒரு ஏழை வாதியாராச்சே, நக்கலாக கூறினான். இந்த மாதிரி சாருங்கிற மரியாதையெல்லாம் வேணாம், பேர் சொல்லியே கூப்பிடலாம். எனக்கு எப்பவுமே ஏழை பணக்காரங்கிற பாகுபாடே கிடையாது. ஓ, அதான் பாகுபாடே இல்லாம அந்த பைத்தியத்தை ஏதோ பண்ணிட்டு இப்ப நல்லவன் மாதிரி இல்லத்துல சேர்த்திருக்கீங்களா? வார்த்தைகளில் தீவிரத்தை வீசியபடி மிருணாவையே வன்மத்துடன் பார்த்தான். உடனே கோபத்துடன் நிமிர்ந்தவள், மாமா யார்கிட்ட என்ன பேச்சு பேசுறீங்க? ஒருத்தர் நல்லது செஞ்சா அதை இப்படித்தான் தப்பா பேசுவீங்களா? எனக்கு தெரியும் அதுக்கு யார் காரணம்னு. தேவையில்லாம பேசி உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்காதீங்க, தாழ்ந்த குரலில் சீறினாள். உடனே முகம் மாறி விருட்டென்று அவன் தன்னுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு சென்றான். முகிலனிடம் திரும்பியவள், சாரி, அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றபோது அவள் விழியோரங்களில் மெல்லிய நீர் கசிவு. விருணி, நீ ஏன் அழுற? எப்பவுமே தப்பு பண்ணவங்க அதை மத்தவங்க கண்டுபிடிச்சிருவாங்களோன்ற பயத்துல ஏதாவது பேசதான் செய்வாங்க, அதை பெருசா எடுத்துக்க கூடாது. உடனே அதிர்ந்தவள் உங்களுக்கு கேள்வியை நிறுத்தினாள். எனக்கு தெரியும், உனக்கு தெரிஞ்சா நீ வருத்தப்படுவேன்னு தான் சொல்லல. அந்த எஸ்தரோட இவ தப்ப பழகுனது தெரிஞ்சு காசி அண்ணன் தான் என்கிட்ட சொன்னாரு. விடு, உன் அக்காவுக்கு தெரிய வேணாம், பாவம் அவங்க என்றான். Thank you Mugil, என் குடும்பத்துக்காக எவ்வளவு அக்கறையை யோசிச்சு செயல்படுறவங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா சின்ன தப்ப கூட நீங்க சகிச்சுக்க மாட்டீங்கன்னு சொல்லுவாங்க, ஏன்? விழிகள் சற்றென்று பலித்தன. ஏன்னா எல்லாம் என் மனைவிக்காகத்தான். அவ சந்தோஷமா இருந்தா தானே நான் நிம்மதியா இருக்க முடியும். அவனுடைய பதில் மெல்லிய பூஞ்சிறங்கின் வருடலாய். இதற்கு பதிலாக இவனுக்கு நான் என்ன செய்ய போகின்றேன் என்று யோசிக்கும் போதே அவனுடைய குரல் அவளை கலைத்தது. பொதுவாக பெண்கள் ஒரு புதிர்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பெண்ணுங்கிறவ ஒரு புதையல் மாதிரி. தாய் நிலத்துல கிடைச்சாலும் உரிமை கொண்டாட முடியாம வேற இடம் போற புதையல். அவன் வார்த்தைகள் மனதில் கல்வெட்டாய் பதிந்தன.
உள்ளே புதைந்து போயிருந்த என் மென்மையான உணர்வுகளை புதையலாய் கண்டெடுத்து புதுப்பித்துவனோ நீ என்று அவனிடம் கேட்க வேண்டும் போல். ஆனால் பேசுவதற்கு வார்த்தைகள் வராமல் தொண்டைக்குள்ளேயே சிக்கி மடிந்தன. நான் கிளம்புற மிருணி. அவள் கையை மெல்ல அழுத்தி அவன் விடை பெற்ற போது அவனுடைய ஸ்பரிசம் சிலிர்க்க செய்வதாய். காரின் வெளிச்சம் தூரத்தில் சென்று மறையும் வரை பார்த்து கொண்டு நின்றுவிட்டு உள்ளே வந்தபோது உள்ளறையில் மீனா அழுது கொண்டிருக்க அப்பாவும் அம்மாவும் சமாதானம் படுத்தி கொண்டிருந்தன. என்னம்மா என்னாச்சு? அவள் பதறி போய் கேட்டாள். உங்க வீட்டுக்கு ஏன் போனேன்னு எங்க கண்ணு முன்னாடி அடிச்சு சித்திரவதை பண்ணிட்டு போறாண்டி இவன் புருஷன் என்று கூறிய தேம்பாவணி தாங்க முடியாமல் விம்ப ஆரம்பித்தாள். தளர்ந்த நடையுடன் லிங்கம் அறையை விட்டு செல்ல மீனாவை சமாதானப்படுத்தி விட்டு வெளியே வந்தாள். அப்பா கண்மூடி சாய்ந்து அமர்ந்திருப்பது தெரிந்தது. அவர் அருகில் சென்று அப்பா என்று அழைத்தபடி அவர் தோளில் சாய்ந்தபோது அவள் தலையை பாசமாக வருடினார் அவர். நீயாவது நிம்மதியா இருக்கணும்டா. ஒரு அப்பாவுக்கு வேற என்ன வேணும்? தான் குழந்தைங்க சந்தோஷமா இருக்கிறத பாக்கணும், அவ்வளவுதான். மீனா விஷயத்துல நம்ம விசாரிக்காம தப்பு பண்ணிட்டோமோன்னு ரொம்ப பயமா இருக்கு என்றார் சோகமாக. கவலைப்படாதீங்கப்பா, எல்லாம் சரியாயிடும் என்றாள் அவள். உன்கிட்ட ஒண்ணு சொல்லணுமா? சின்ன மாப்பிள்ள ரொம்ப அருமையானவரு. அவங்க அம்மா கொஞ்சம் பணக்கார தோரணையில் இருந்தாலும் நீ அவருக்காக அனுசரிச்சுட்டு போகணும், புரியுதா? நெகிழ்ந்து போய் சொன்னார். சரிப்பா, என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, உங்க மாப்பிள்ளையும் வரவிட மாட்டாரு என்று கூறி எழுந்தபோது தனக்கு அவன் மேல் தகர்க்க முடியாத நம்பிக்கை வந்திருப்பது புரிவதாய். மறுநாளே தங்கவேலுவிடம் பேசி சமாதானம் செய்து மீனாவை அங்கு விட்டு வந்தார் லிங்கம். இப்போதெல்லாம் அடிக்கடிக்கு மிருணாவை பார்க்க வந்து விடுவான் முகிலன். அவனுடைய புல்லட்டின் ஓசை கேட்டாலே இப்போதெல்லாம் அவள் இதயம் படபடக்க ஆரம்பித்திருந்தது. அவனுக்காகவே தன்னை அலங்கரித்துக் கொண்டு காத்திருப்பது சுகமான ஒரு உணர்வாய். அவன் வந்தவுடனே டிஃபன் காஃபி சாப்பிட்டு விட்டு இருவரும் தோட்டத்திற்கு சென்று விடுவார்கள். கிணற்று மேடையில் அமர்ந்து எல்லா விஷயங்களையும் இயல்பாக அவனுடன் பகிர்ந்து கொள்ளும் போது மனதிற்குள் ஆச்சரியம் ஊற்றெடுக்கும். ஆறு மாதத்திற்கு முன்னால் இவனுடன் தனித்து அமர்ந்து மனம் விட்டு பேசுவாய் என்று யாராவது கூறியிருந்தால் நம்பியிருப்போமா என்று மனம் கேள்வி கேட்கும். முன்பெல்லாம் முகிலனை கண்டாலே தான் நடுங்கியதை நினைத்தால் என்று சிரிப்பாய். திடீரென்று அவள் தனக்குள்ளே சிரிக்கவும், ஏய் என்ன தனக்குத்தானே சிரிச்சுக்கிற, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? சிறு கேலியுடன் கேட்டான். ஒண்ணுமில்ல, ஆறு மாதத்திற்கு முன்னாடி உங்களை பார்த்தாலே பயந்து ஓடுவேன், இப்ப இப்படி பக்கத்துல உட்கார்ந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு நினைச்சேன், அதான் என்றார். இப்ப நான் எல்லாம் பயந்துகிட்டு இருக்கேன், மனசுல ஆயிரம் ஆசை இருக்கு, ஆனா கிட்ட வந்து அடிச்சிடுவியோன்னு பயமா இருக்கே என்றான் வேடிக்கையாக. உம் அந்த பயம் இருக்கட்டும். ஒற்றை விரலை காட்டி கேலியாக மிரட்டி விட்டு அவள் குறும்பாய் புன்னகைக்க சற்றென்று அந்த இடத்தை விட்டு எழுந்து நடக்க ஆரம்பித்தான் முகிலன். உதட்டிலேயே உறைந்து நின்ற சிரிப்புடன் அவனை பின்தொடர்ந்தாள். ஏன் திடீர்னு கிளம்பிட்டீங்க என்றாள் சோர்வுடன். இல்ல, ஒரு வேலை இருக்கு, இப்பதான் ஞாபகம் வந்துச்சு என்றபடி உள்ளே சென்று மாமனார் மாமியாரிடம் விடை பெற்று உடனே கிளம்பி விட்டான். அவன் வராத நேரங்களில் அம்மாவுடன் கதை அளப்பதிலும் தூங்குவதிலும் பாடப்புத்தகங்கள் படிப்பதிலும் சென்றன.
ஆனால் மனம் மட்டும் அவன் வருகின்ற வழியை எதிர்பார்த்து தவிப்புடன் காத்திருக்க ஆரம்பித்தது. ஆடி முடிந்து நல்ல நாள் பார்த்து அவளை முகிலனின் வீட்டில் விட்டு செல்ல வந்த லிங்கமும் தேம்பாவணியும் பலகாரங்களையும் சீர்களையும் சம்மந்தியிடம் அளித்தார். தனிமையில் சுந்தரபாண்டியனிடம் பேசிய லிங்கம், சம்மந்தி, எங்களால முடிஞ்ச அளவுக்கு சீர்களை செஞ்சிருக்கோம். உங்க வசதிக்கு இது குறைச்சல் தான், தப்பா நினைச்சுக்க கூடாது என்றார் மெல்லிய குரலில். லிங்கம், நான் இதெல்லாம் எதிர்பார்க்கறதே இல்ல. மிருணா இப்ப எங்க வீட்டு பொண்ணு, அவளுக்கு நீங்க செய்யறதுல நான் என்ன கணக்கு பாக்குறது என்றார் பெருந்தன்மையுடன். ஆனால் தமிழரசின் முகம் சுருங்கி போயிருந்தது. எப்போதும் காலையில் ஒன்பது மணிக்கு சரியாக கிளம்பி விடுபவன் அன்று தன் பெற்றோருக்காக வேலைகளை ஒதுக்கிவிட்டு வீட்டிலிருந்து அவர்களிடம் அன்பாக பேசிக் கொண்டிருந்தது மிருணாளினிக்கு பெரும் இதமாய். ஆனால் அன்றிரவு தரையில் பாய் விரித்து அவள் கீழே படுத்ததும் அந்த இதம் பெரிதும் தொலைந்து போனது அவனுக்குள். மறுநாள் காலையில் சமையல்கார அம்மாவின் உறவினர் இறந்து விட்டதால் அவர் ஊருக்கு செல்லும்படியானது. காலையில் டிஃபன் மட்டும் முடிந்திருந்தது. முகிலன் வெளியே செல்லும் போது, என்னம்மா மத்தியானத்துக்கு எப்பவும் போல சாப்பாடு மெஸ்ல சொல்லிடவா என்று கேட்டான். அவரும் சரி என்று கூறிவிட்டு செல்ல, ஏன் சமையல்கார அம்மா இல்லைன்னா வீட்டுல சமைக்க மாட்டீங்களா மெதுவாக கேட்டாள் அவள். அம்மாவுக்கு முடியாது, பிபி சுகர் எல்லாம் அதிகம், சமையல் அறையில் ரொம்ப நேரம் நிக்க முடியாது, அதான் மெஸ்ல சொல்லி வாங்கிடுவோம். இன்னைக்கு நான் சமைக்கவா அவள் ஆர்வத்துடன் கேட்க, உன்னால முடியுமா? பத்து பேருக்கு செய்யணுமே. ம் செய்வேன், கூட துணைக்கு ஹெல்ப் பண்ணத்தான் செல்ல இருக்காளே என்றவள், ஒரு நிமிஷம், உங்களுக்கு என்ன பிடிக்கும் மெதுவாக கேட்டாள். எனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிடுவேன், ஆனா உனக்கு கோபம் வந்துரும். இல்ல வராது, நான்வெஜ் சமைக்கிறது எப்படியாவது நான் கத்துக்கிறேன் அவசரமாக கூறிய போது, நான் அதை சொல்லல, நீ என்ன செஞ்சாலும் எனக்கு பிடிக்கும், நான் வரேன் என்று கிளம்பினான். நேரே மாமியாரிடம் சென்றவள், அத்தை உங்களுக்கும் மாமாவுக்கு என்ன காய் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா நான் இன்னைக்கு சமைச்சிடுறேன் என்றார். அதெல்லாம் வேணாம், தம்பி மெஸ்ல சொல்லிடும் என்று மறுத்தவரிடம், இல்ல அத்தை, நான் சமைக்கிறதா அவர்கிட்ட சொல்லிட்டேன் மெதுவாக கூறினாள். மாமாவுக்கு கீரை வேணும், ஒரு கூட்டு ரசம் வச்சுட்டு போதும், கஷ்டப்படுத்திக்க வேணாம், ரெண்டு நாள்ல மாதவி வந்துருவா சரி என்றபடி சமையல் அறைக்குள் சென்றவள் செல்லாயை உதவிக்கு சேர்த்து கொண்டு சமைக்க ஆரம்பித்தாள். வெங்காய சாம்பார், புடலங்காய் கூட்டு கீரை, உருளைக்கிழங்கு வறுவல், ரசம் எல்லாம் செய்து முடித்துவிட்டு அவளை அந்த இடத்தை சுத்தம் செய்யும்படி கூறியவள் மாடிக்கு சென்று முகம் கழுவி கீழே வந்தாள். அன்று சாப்பிட்டு விட்டு ஆண்கள் இருவரும் அவளை வெகுவாக புகழ தமிழரசி மட்டும் அமைதியாகவே சாப்பிட்டாலும் மிருணாவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாய், தன்னால் அவனுக்கு இந்த சந்தோஷத்தையாவது அளிக்க முடிந்ததே என்று பரவசமாய், தான் ஏன் அவனிடம் இன்னும் விலகியே இருக்கின்றோம் என்ற கேள்விக்கு அவளிடம் விடைத்தான் இல்லை. சிறு வயதிலிருந்தே அவன் மேல் கண்மூடித்தனமாக வளர்ந்திருந்த பயமும் வெறுப்பும் இப்போது அவனுடன் பழக பழக சூரியனின் சுவாச கூட்டினால் மறைகின்ற பனித்துளியைப் போல் மெல்ல மெல்ல விலகினாலும் ஏனோ முழுதாய் ஒரு நம்பிக்கை மட்டும் வர மறுத்தது. தொடரும்.